பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இடையில் யாரேனும் வந்து ஒரு கேள்வி கேட்பார், ஒரு அநாகரிகமான செயல். இப்ப இரண்டு நபர்கள் நல்ல ஒரு ஈடுபாட்டோடு பேசிக் கொண்டிருக்கிற போது, அவர்களுக்கு மத்தியில் உரையாடி கொண்டிருக்கிற போது எந்தவித அனுமதியும் இல்லாமல் வந்து மூன்றாவது நபர் ஏதேனும் பேசுவது கேட்பது ஒருவித நாகரிகமற்ற செயல். பெருமானார் இப்படித்தான் ஒரு சஹாபிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு கிராமப்புறத்து அரபி வந்து கேட்பார், மத்தசா யா ரசூலல்லாஹ், கியாமத் எப்பொழுது வரும்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பதிலும் சொல்ல மாட்டார்கள், தன் பேச்சை தொடருவார்கள். பேசிக் கொண்டிருக்கிற நம்மகிட்ட பெருமானார் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை கவனிக்கிற சஹாபாக்கள் இரண்டு பிரிவுகளாக அவர்களுக்கு மத்தியிலேயே கருத்து வேறுபாடு வரும். ஒரு குரூப் சொல்லுவாங்க, அந்த கேள்வியை பெருமானார் கேட்கல போல இருக்குது, இவர் கேட்ட கேள்வி பெருமானாரின் காதில் விழவில்லை, எனவே பெருமானார் பதில் சொல்லவில்லை. இன்னொரு குரூப் பேசிக்குவாங்களாம், பெருமானார் காதில் விழுந்திருக்கும், ஆனால் இவர் கேட்டது அநாகரீகம், இடையில் குறுக்கிட்டு கேட்டிருக்கிறார், நபிகள் நாயகம் விரும்பவில்லை, எனவே பதில் சொல்லவில்லை என்று பேசிக் கொண்டிருக்கிற போது பெருமானார் பேச்சை முடித்ததற்கு பின்னால் கேட்பார்கள், மணி சாயில் என்பார்கள். கேள்வி கேட்டவர் யார் என்று கேட்பார்கள். நான் யார் ரசூலல்லாஹ். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலை சொல்லித் தருவார்கள். கியாமத் எப்பொழுது வரும் தெரியுமா? அமானிதங்கள் மோசடி செய்யப்பட்டால் கியாமத் வரும் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அமானிதங்களில் மோசடி ஏற்பட்டால் கியாமத் வரும் என்று சொல்லிவிட்டு, ஏன்னா இப்ப ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒருத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவரிடத்தில் பேச்சை முடிக்க வரை நம்ம கவனம் செலுத்தணும், அவர்கிட்ட தான் அது உரிமை. நம் இடையில் பேச்சை நிறுத்திவிட்டு இன்னொரு இடத்திலே பேசுவது அவரது உரிமையை பறிப்பதற்கு சமம். இப்ப இந்த அளவிற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். தனி மனித உரிமைகள் தொடங்கி சமுதாயத்தின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பெருமான கற்றுத்தராங்க. நிமிக்கவர்களே, நம்ம போன்ல கூட பார்க்கணும், போன் பேசிக்கிட்டு இருப்போம், இப்ப இடையில இன்னொரு கால் வெயிட்டிங்ல வந்துகிட்டு இருக்கோம், டக்குன்னு அந்த போனை கட் பண்ணிடுவாங்க, முக்கியமான கால் வருது, நான் பேசிட்டு அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னு. அப்ப எதிரில் இருப்பவர் என்ன நினைப்பார்? நாம் முக்கியம் இல்லாத நபரை போல. இப்ப அவரின் உள்ளம் புண்படும். நபிகள் நாயகத்தின் இந்த நடைமுறை, பேசுகிற போது இடையில் குறுக்கிட்டு யாரிடம் பேசினார் அவருக்கு பதில் சொல்லாத நடைமுறை என்பது நாம் நிதர்சனமாக இன்றைக்கு போன் கால்களை பார்க்கலாம். இது வீட்டுல இருக்கிறப்ப சில நேரங்களில் வீட்டுல இருந்து போன் பண்ணுவாங்க, கரெக்டா பேசிக்கிட்டு இருப்போம், வெயிட்டிங்ல போச்சு அப்படின்னு சொன்னா அவங்க முடிவே பண்ணிடுவாங்க, நம்ம பேச்சுக்கு மரியாதை இல்லை, நம்ம நம்மளை பத்தின ஒரு மரியாதை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மனைவி கணவனை குறித்து ஒருவித கண்ணிய குறைவாக நினைக்கிற சூழ்நிலைகள்லாம் கூட உண்டு கண்ணியமிக்கவர்களே. எனவே இடையில் இது போன்று வருகிற போது அனுமதியோடு நாம் பேசலாம். அது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான ஒரு